கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம்னா, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல வசனங்கள் ஐம்பத்தி ஐந்தாம் வசனமும் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தையும் பற்றியும் பார்க்க போறோம். அதை வாசிக்க கேட்போம். மேலும் இயேசுவுக்கு ஊழியம் செய்யும்படி கலிலேயாவிலிருந்து அவரோடே வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே மகதலேனா மரியாளும் யாக்கோபுக்கும் யோசேப்புக்கும் தாயாகிய மரியாளும் செபதேயுவின் குமாரருடைய தாயும் இருந்தார்கள். இந்த ரெண்டு வசனங்கள் தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு வசனத்துல என்ன சத்தியம் இருக்க போகுது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இதுலயும் நம்ம என்ன கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே யோசிக்கணும். இதுல என்ன இருக்க போகுது அப்படின்னு யோசிக்க கூடாது. இதுலயும் தேவன் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார், அதிலிருந்து அவருடைய தன்மையையும் இல்ல அவர்கள் அந்த சொல்லப்பட்டவர்களோட என்ன அவர்களுடைய மனதின் இரு பின்னால் இருக்கும் வாஞ்சையையும் நம்ம பத்தி என்ன பண்ணிக்கலாம், கற்றுக்கொள்ளலாம். இதுல என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த ஆண்கள், சீஷர்களாகிய ஆண்களே பதறிக்கிட்டு பயந்துக்கிட்டு அவரை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா பெண்கள் என்ன ஆகல, ஓடிலாம் போல, தூரத்திலே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணு இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல அவர்கள் இயேசு மேல வச்சிருந்த அன்பு, அந்த வைத்திருந்த அன்பு ரொம்ப மேன்மையா இருந்திருக்குது. அந்த அன்பு நிமித்தமாக அவர்கள் என்ன பண்ணல, பயப்படாம நின்று பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. பயம் இருந்திருக்கலாம், ஆனாலும் அவர்கள் விட்டு போகாம என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால எதையும் தடுக்க முடியுமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதுல இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளும் இருந்திருக்கலாம். அதை தான் இங்க வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம இதுல இதுல சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா, யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாள் அப்படிங்கிறது அந்த மரியாளாக இருக்கலாம், அப்படி அது அது இருக்கலாம். அடுத்தது வந்து செபதேயுவின் குமாரருடைய தாயும் இருந்திருக்காங்க. அடுத்து மதலேனா மரியாளோட மரியாளும் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு ஸ்திரீகளுடைய பேரு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவரோட வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்தான் நிறைய ஸ்திரீகள் என்ன பண்ணியிருக்காங்க, பார்த்து கொண்டிருந்தா இருக்காங்க. அப்ப இதுல என்ன நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும்படி ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் அவருக்கு என்ன பண்ணலாம், ஊழியம் செய்யலாம். அது எப்படிப்பட்ட ஊழியமாக இருக்கணும் அப்படிங்கிறத அவரவருக்கு பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்துவார். இங்க அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இயேசுவுக்கு ஊழியம் செய்யும்படி கலிலேயாவிலிருந்து அவரோடே வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும்படி ஸ்திரீகளாலும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஸ்திரீகளும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அதனால ஸ்திரீகள் வெறும் அடுப்பு அடுப்புல நின்றுட்டு கிச்சன்ல வேலை செய்யறது மட்டும்தான் அவங்க வேலை அப்படின்னு கிடையாது. அவர்களுக்கும் பொறுப்பு இருக்குது தேவனுடைய வேலை செய்வதற்கு. அதே மாதிரி அவர் மேல் வ அன்பு வைத்து வாஞ்சையா இருந்து அவரை தேடுவதற்கும் அவர்களுக்கு என்ன இருக்குது? பொறுப்பு இருக்குது. அதனால தலைவர், குடும்ப தலைவராகிய ஆண்கள் மட்டும்தான் அதை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸ்திரீகளாலேயும் முடியும். தேவனுக்குள்ள ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. கிறிஸ்துவுக்கும் சரீரத்தில், அந்த சரீரமாகிய சபைக்குள் அனைவருமே சமம்தான். எல்லாரையுமே அவர் இழுத்து கொள்ளதான் வந்திருக்காரு. எப்படி ஆண்களுக்கும் ஆத்மா ஆவி சரீரம் இருக்கிறதோ அதே மாதிரி பெண்களுக்கும் ஆவி ஆத்மா சரீரம் இருக்கின்றது. இத நம்ம மறக்க கூடாது. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பல நேரங்கள்ல நம்ம என்ன ஆயிடுறோம், அதாவது ஸ்திரீயானவள் பலவீனமான பாண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவர்கள் எப்படி ஆயிடுறாங்கன்னா, நம்மளால முடியாது, ஆண்கள் தான் செய்ய முடியும், ஊழியம் செய்ய முடியும், பெண்களால முடியாது அப்படின்னு ப ஒரு பரவலான ஒரு கருத்துக்களோ பரவலான எண்ணங்களோ இங்கே இருந்துட்டு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி அவருக்காக எப்படிப்பட்ட ஊழியம் செய்யணும், அதாவது போதனை தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, எப்படிப்பட்ட ஊழியம் செய்யணும் அப்படின்னு பரிசுத்தாவியானவர் அவரவர்களுக்கு கட்டாயம் வெளிப்படுத்துவார். பின்னாடி பவுல் எழுதின நிருபங்களையும் பல ஸ்திரீகள் அவருடைய வார்த்தையை சொல்லி கொடுத்திருக்காங்க, பல ஊழியங்களும் செஞ்சிருக்காங்க, பல சீஷர்களை என்ன பண்ணியிருக்காங்க, தாங்கி கொண்டிருந்தார்கள். அதனால எப்படிப்பட்ட ஊழியமாக இருக்கணும் அப்படிங்கிறத பரிசுத்தாவியானவர் அவரவர்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்துவார். அதனால ஸ்திரீகளுக்கு இதுல பங்கு இல்லை, ஸ்திரீகளை மட்டப்படுத்தணும் அப்படின்னு நீங்க எதுவும் சொல்ல முடியாது. இதுல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்திரீகள் கடைசி வரைக்கும் இருந்ததுனால இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த உடனே இவர்களை தான் முதலில் சந்தித்தார். சீஷர்களை கூட எப்பதான் சந்திச்சாரு, அதுக்கப்புறம் தான் சந்திச்சார். இதுல எவ்வளவு அழகான விஷயம் இல்ல. அது இதுல இருந்து என்ன நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவர் கூடவே இருந்து அவர் கூட இருந்து அவரோட அன்பு அதிகமாக பகிர்ந்து அவருக்காக நிலைத்திருந்தா எவ்வளவு தூரம் எந்த அளவுக்கு அவர் மேல அன்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். முதன் முதலாக, அதாவது மூன்றரை ஆண்டுகள் அந்த சீஷர்களுக்கு பல அற்புதங்கள் செய்கிற அதிகாரத்தையும் அடையாளங்களையும் கொடுத்திருந்தோம். அவர்களை விட இவர்களுக்கு தான் உயிர்த்தெழுந்த மகிமையான அந்த நேரத்துல முதல் முதலாக இவர்களை தான் சந்திச்சிருக்கார். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் யாரையும் என்ன பண்ணல, இவர்கள் தான் முதல்ல இவர்கள் தான் பின்னாடி அப்படின்னு வேற்றுமை பார்க்காமல் யார் எந்த அளவுக்கு அவர் மேல அன்பு அதிகமா இருக்கோ அந்த அளவின்படி அவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். இது இது ஒரு நமக்கு எடுத்துக்காட்டாக இருந்தாலும் இன்றைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. யார் எந்த அளவுக்கு அவரை அன்பா அன்பில் நிறைந்து அவரை தேடுகிறார்களோ அவர்களிடம் அவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த அளவுக்கு அவரை அறிகிற அறிவை அவர்கள் அடைய முடியும்.
இதையெல்லாம் விட்டுட்டு நான் வாரத்துல ஒரு நாள் சர்ச்சுக்கு போவேன், அதை அன்னைக்கு மட்டும் அவன் ப்ரேயர் பண்ணுவேன். ஏன் வாரத்துல ஒரு நாள் விடுங்க, டெய்லி மூணு மணி நேரம் நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன், இல்லை முழங்கால் போட்டு ரொம்ப உபவாசம் போட்டு நம்ம ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு பெயரளவுல செய்யறதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. அவர் மேல உண்மையான அன்பு வைத்து அவர் யாரு, எப்படிப்பட்டவர் அப்படின்னு தேடுதல்ல இருந்து அவரை அடைவதற்கான என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி அவரை தேடணும். அப்படி தேடுபவர்களுக்கு எந்த அளவுக்கு தேடுறாங்களோ அந்த அளவுக்கு தம்மை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அவர்களை எந்த ஸ்தானத்தில் வைத்து அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தணுமோ அதையும் அவர் என்ன பண்ணுவாரு, அந்த கனத்தை கொடுத்து அவர் வெளிப்படுத்துவார். இவள் ஸ்திரீதானே அப்படின்ட்டு அவர் என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாரு, மட்டுப்படுத்த மாட்டார். ஸ்திரீயானவளா இருந்தாலும் சரி, ஆனா புருஷனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து தம்மீது தேவன் மீது எவ்வளவு தூரம் அன்பு கூறுகிறார்களோ அவ்வளவு தூரம் தம்மை வெளிப்படுத்துவார். இதுல இருந்து நம்ம கத்துக்கொண்ட கற்றுக்கொண்ட இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு, முதலாவது, யானென்றும் பெண்ணென்றும் இல்லை, யார் வேணாலும் தேவனுக்காக இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்யலாம். அது எப்படிப்பட்ட ஊழியம் என்பதை அவரவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு எவர்கள் எவ்வளவு தூரம் தம்மை தேடுகிறார்களோ அது கனவீனமான பாண்டமா இருந்தாலும் சரி, பலவீனமான பாண்டமா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவர் அந்த அளவுக்கு கனத்தை கொடுத்து தம்மை முழுவதுமாக முற்றிலுமாக அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாரு, தம்மை அறிகிற அறிவை அவர்களுக்கு கொடுக்கிறார். அதனால யாரையும் ஏளனமாகவோ இவர்களுக்கு இவ்வளவுதான் தெரியும் இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்ட்டு நினைக்காம எந்த நேரத்திலும் யார் மேல் வேணுமானால் அவர் என்ன பண்ணுவாரு, உயர்த்துவார். எப்ப அப்படின்னா அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு உயர்த்துவார்னா இந்த உலகத்துல ஆசீர்வாதம் பெற்று உயர்த்துவார் கிடையாது. அவரை தன்னை தம்மையே முழுமையாக குமாரன் பிதாவை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார், பிதாவும் குமாரனை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார். இவர்களை அறிகிற அறிவில் அவர்களை மேன்மேலும் அறிந்து கொண்டு கனப்படுத்தி உயர்த்துவார். இந்த உயர்த்துதலை தான் இங்க நம்ம நம்ம இங்க குறிக்கின்றோம். அதனால யாரு வேணாலும் அவர் என்ன பண்ணலாம், அவரை அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தலாம். எப்ப அப்படின்னா அவர்கள் வாஞ்சையோடு அவர் பின்னால தேடினால் கட்டாயம் அவர் தம்மை வெளிப்படுத்துவார். அடுத்த சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.